திறமை என்பது கடவுளால் கொடுக்கப்பட்டது, அடக்கத்துடன் இருங்கள். புகழ் என்பது மனிதரால் கொடுக்கப்பட்டது, நன்றியுடன் இருங்கள். அகம்பாவம் என்பது நமக்கு நாமே கொடுத்து கொண்டது, எச்சரிக்கையுடன் இருங்கள். முதுகில் குத்திவிட்டு கண்களை துடைப்பவனுக்கு சொந்தக்காரன் என்ற பெயர் உண்டாம். புரிந்து கொண்டால் கோபம் கூட அன்புதான், புரியாவிட்டால் பாசம் கூட வேஷம்தான். மறுக்க முடியாத மூன்று உண்மைகள். அன்பாய் இருந்தால் ஏமாளி, உண்மையாக இருந்தால் முட்டாள், நடித்தால் மட்டுமே நல்லவன். ஒரு கோடாரி வலுவானது, ஆனால் முடியை வெட்டாது. ஒரு பிளேடு கூர்மையானது, ஆனால் அது மரங்களை வெட்டாது. எல்லோருக்கும் ஒரு திறமை இருக்காது, ஆனால் எல்லோருக்குள்ளும் ஒரு திறமை கண்டிப்பாக இருக்கும். வாழத் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவனிடம் தாய் இருப்பதில்லை. அன்பு தெரிந்தவனிடம் காதல் இருப்பதில்லை. உழைக்கத் தெரிந்தவனிடம் காசு இருப்பதே இல்லை. எனக்காகவும் ஒரு இதயம் துடிக்கும் என நினைத்திருந்தேன். ஆனால் அதுவும் என்னிடம் நடித்துவிட்டு தான் சென்றது. ஒருபோதும் எவரிடமும் உங்களைப் பற்றி விளக்கம் கூறவே கூறாதீர். ஏனெனில் உங்களை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உங்களை வெறுக்கும் ஒருவருக்கு அதை நம்பப் போவதில்லை. நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பம் மனிதருக்கு வேண்டுமென்றால் வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் தெய்வத்துக்கு தெரியும் அதன் வலி என்னவென்று. கவலையை விடு. இனிமேல் எந்த உறவும் வேண்டாம். உறவுகளை நேசித்ததற்கு அவர்கள் தந்த பரிசு வலி, கண்ணீர், தனிமை. நீ யாருக்காக உருகி உருகி வாழ்கிறாயோ அவர்கள் உன்னை வேறு யாரோ ஒருவருக்காக உதாசீனம் செய்வார்கள். உண்மையாய் இரு, உயிராய் இருக்காதே. யார் எப்போ எப்படி மாறுவாங்கன்னே தெரியாது. உலகம் போலியானது. எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நாம் மூன்றாவது மனிதர்கள்தான். வெளிப்படுத்திய அன்புக்கே விலையில்லாத போது புதைத்து வைத்திருக்கும் அன்பை புரிந்து கொள்ளவில்லை என்று வருத்தப்படுவதில் பொருளேதும் இல்லை. கோபப்பட்டோம் என்பதை மட்டும் பல விதங்களில் ஆராய்ச்சி செய்கிறார்கள். எதற்காக கோபப்பட்டோம் என்பதை மட்டும் சிறிதும் சிந்திப்பதே இல்லை. மனதில் துயரங்கள் அதிகமானால் வார்த்தைகளும் குறைந்து விடுகிறது, பேசத் தெரியாமல். அளவில்லாத அன்பு ஒரு நாள் அர்த்தமற்று போய்விடுகிறது. இல்லாதது ஒன்று கிடைக்கும்போது இருப்பதை மறப்பது மனித இயல்புதானே. நூறு பேரின் வாயை மூட முயற்சிப்பதை விட நம் காதுகளை மூடிக்கொள்வது மிகச் சிறந்தது. பிடித்த ஒருவரின் உரையாடல் நம்மின் கவலைகளை மறக்க வைக்கும்.
அவரவர் நிலையில் நின்று பார்த்தால்தான் தெரியும் வலியும் வேதனையும். அதிகம் பேசி திகட்டி விடாதீர்கள். சிலரால் ஒதுக்கப்படுவீர்கள், சிலரால் மட்டம் தட்டப்படுவீர்கள். அர்த்தமற்ற, இலக்கற்ற, குறிக்கோளற்ற ஒரு வாழ்க்கைக்கு உடன்படுவதை விட மன்னிக்க முடியாத குற்றம் வேறு எதுவும் இருக்கவே முடியாது. உங்களுக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்லிக் கொள்ளுங்கள், தவறில்லை. ஆனால் அடுத்தவருக்கு எதுவுமே தெரியாது என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். அதை விட முட்டாள்தனம் வேறு எதுவுமே இல்லை. ஆறுதல் சொல்ல தோழி இருந்தால் அழுவதில் கூட ஆனந்தம் உண்டு. தூக்கி நிறுத்த தோழன் இருந்தால் விழுவதால் கூட சுகமுண்டு. தன்னை கையாள்வதில் உண்மையாக இல்லாத எவனாலும் உயர்ந்த விஷயங்களை உருவாக்கவே முடியாது. அடுத்தவர் கண்ணீருக்கு ஒருபோதும் காரணமாகாதே. அந்த பாவம் உன் அடுத்த ஜென்மம் வரை தொடரும். சாக்கு கூறுவதில் ஆற்றல் பெற்றவன் சாதனை செய்வதற்கு தகுதியற்றவன். சண்டை போட்டு பேசாமல் இருக்கும் காலம் போய் பேசினால் சண்டை வரும் என்று பயந்து பேசாமல் இருக்கும் காலத்தில் வாழ்கிறோம். நம்மை உயர்த்தும் ஏழு விஷயங்கள். ஏழ்மையிலும் நேர்மை, கோபத்திலும் பொறுமை, தோல்வியிலும் விடாமுயற்சி, வறுமையிலும் உதவி செய்யும் மனம், துன்பத்திலும் துணிவு, செல்வத்திலும் எளிமை, பதவியிலும் பணிவு. மீண்டும் சந்திப்போம். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ்களையும் மறக்காம சொல்லுங்க. நன்றி, பாய்.